இந்த அம்லு சாப்பிட்டு பார்த்துட்டு tasty சொல்லணும். சாப்பிடு, எப்படி இருக்கு?
இப்படி ஒரு சுறாவை எப்படி செய்கிறதுனா, ஒரு பாத்திரத்தில் நல்லா அந்த சுறாவெல்லாம் வாஷ் பண்ணிட்ட பிறகு ஒரு பாத்திரத்தில் அந்த பீசஸ் எல்லாத்தையும் போட்டுருங்க. பீசஸை போட்ட பிறகு உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் போல் நல்லா வேக வைக்கணும். வேக வச்சிங்கன்னா நல்லா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அந்த தோலையும் அந்த ஃப்ளஷையும் தனியாக செப்பரேட் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக 5 மினிட்ஸ்லேயே வந்துடும். அப்போ எடுத்திங்கனாலுமே இந்த மாதிரி சாஃப்டாகவே போட்டுடும். அடுத்து புட்டோட மசாலா பார்த்திங்கன்னா உப்பு, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் இதுக்கு 2 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா பிசையணும். பிசைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா புட்டு மாதிரி அப்படியே உதிரும். எடுத்திங்கனாலுமே நல்லா சாஃப்டாக உதிரும் பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். அடுத்து தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், கருவேப்பிலை, மிளகா, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு, ஜிஞ்சர், அதுக்கப்புறம் கோரியாண்டர் நல்லா அந்த சாப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா சாப் பண்ணி வச்சுக்கணும். ஒரு கடாயில் ஆயில் எடுத்துக்கோங்க. ஆயில் வந்து ஒரு 100 கிராம்ஸ் எடுத்துக்கோங்க, அது போதும் இந்த சுறா புட்டுக்கு. இப்போ இந்த கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சுல, இப்போ என்ன பண்ணணும்னா பூண்டு போடணும், அதுக்கப்புறம் ஜிஞ்சர் போடணும். ஜிஞ்சர் போட்டு நல்லா இதை நல்லா அந்த ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணிட்ட பிறகு இப்போ வெங்காயம் போடணும். வெங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் போட்டுடணும். போட்ட பிறகு நல்லா இதையும் வதக்கணும். இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கணும். இப்போ கொஞ்சம் கோரியாண்டர் போட்டுக்கோங்க. கோரியாண்டர் போட்டு அதையும் நல்லா வதக்கணும். நல்லா வதங்கிட்ட பிறகு இந்த ஸ்டேஜில் புட்டு எடுத்து நல்லா பரவலாக எடுத்து அதில் போடணும். போட்டுட்டு நல்லா கிண்டணும். இதில் ஆல்ரெடி நல்லா தேவையான அளவுக்கு எண்ணெய் இருக்கிறதுனால இந்த புட்டு வந்து அடி பிடிக்காது. அதனால் நல்லா எல்லா மசாலாவும் கோட் ஆகிற அளவுக்கு நல்லா இப்படி பெரட்டி பெரட்டி விடணும். அப்போ தான் புட்டில் வந்து எல்லா மசாலாவும் ஈக்குவலாக அப்படியே பரவும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து மூடி எடுத்து மூடி போட்டுருங்க. மூடி போட்டு சிம்லேயே நல்லா வந்து வேகணும். கொஞ்ச நேரம் பொறுத்து நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு அதை மறுபடியும் நல்லா பெரட்டி விடணும். ஏன்னா அப்பப்போ பெரட்டி விட்டால் தான் நல்லா ஈக்குவலைஸாக எல்லாமே வேகும். அப்படி இல்லைன்னா சரியாக வேகாது. அதனால் அப்பப்போ பெரட்டி விடணும். இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொத்தமல்லி, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பர் நல்லா தூவி விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் நல்லா பெரட்டணும். பெரட்டி விட்ட பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா கரண்டியில் ஓட்டில் பார்த்தீங்களா, இந்த ஸ்டேஜில் தான் ஆஃப் பண்ணணும். அவ்வளோதாங்க, ஈஸியான டேஸ்டியான சுறா புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது போல் நிறைய அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் கொஞ்சம் தட்டி விடுங்க. மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்லேயே சொல்லுங்கள். Take care, bye.